சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள் தந்தையாகிய கடவுளை நோக்கி கேளுங்கள், உரிமையோடு கேளுங்கள். எங்கள் தொழிலில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, எங்கள் குடும்பத்திலும் தொழிலிலும் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. எதனால் யாரால் வருகிறது என்று உங்கள் தந்தையை நோக்கி உரிமையோடு கேளுங்கள். இதற்கு யார் காரணம் என நம் தந்தை சொல்லுகிறது போன்ற பதிவு. இந்த உலகத்தில் அமைதியை கெடுப்பதற்கும் உங்கள் உறவுகளில் பிரிவினையை உண்டு பண்ணுவதற்கும் உங்கள் தொழிலில் தடைகள் வருவதற்கும் சாத்தான் தான் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றான். ஆனால் மக்களை நினைவில் கொள்ளுங்கள், சாத்தான் வந்தது திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான். உங்கள் தந்தை நான் வந்தது உங்களுக்கு ஜீவனையும் மிகுதியான ஆசீர்வாதத்தையும் தருவதற்காக. உங்களுக்குள் வரும் பிரச்சனையின் காரணம் உங்கள் கணவன் அல்ல, உங்கள் மனைவியும் அல்ல, உங்கள் குடும்பமும் அல்ல, உங்கள் நண்பர்களும் அல்ல. உங்களுக்கு இடையூறு கொண்டு உங்கள் வாழ்வில் வரும் சத்ருவானவன்தான் இதற்கு காரணமாக இருக்கிறான். அவன்தான் உங்கள் தொழிலில் பிரச்சனையை உண்டு பண்ணுகிறான். உங்கள் மனதிலும் சந்தேகத்தை விதைக்கிறான், சண்டையை தூண்டுகிறான், அன்பை கெடுக்கிறான். மகனே, மகளே, நீயோ அவனுடைய பொய்யை நம்ப வேண்டாம். உங்கள் தந்தை உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டை சுற்றிலும் உங்கள் தந்தை நான் வானதூதர்களை நிறுத்தி பாதுகாவலும் துணையுமாய் இருக்கச் செய்வேன். ஜெபத்தாலும் நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் வீட்டையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். அன்பில் நிலைத்திருங்கள். நான் இருக்கிற இடத்தில் சாந்தியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவனும் மனைவியும் ஒன்றிணைந்து ஜெபித்தால் சாத்தான் பின் வாங்கி ஓடி போவான். தொழிலில் சிக்கல் வந்தாலும் குடும்பத்தில் சண்டை வந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், அவர் எங்களை வெற்றிக்கு கொண்டு செல்கிறார் என்று நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையின் கதவுகளை உங்கள் தந்தை நான் காப்பாற்றுகிறேன். உங்கள் தொழிலையும் உங்கள் குடும்பத்தையும் என் கையினால் ஆசீர்வதிக்கிறேன். எனக்குள் விசுவாசமாயிருங்கள். நான் உங்கள் பிரச்சனையின் காரணத்தை முறியடிக்கிறேன். நான் உங்கள் அமைதியின் தேவன். நான் தான் உயிருள்ள தேவன். விசுவாசமாயிருங்கள் பிள்ளைகளே.